Hi Y T property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்சியல் ஜோனில் gated community property, தரமான clear டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக புது லே அவுட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sithalapakkam யமகா ஷோரூமுக்கு அப்படியே பேக் சைடில் ஜோன்ஸ்லேருந்து கரெக்டாக த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கிற நியூ gated community property லே அவுட்டாக ஃபார்ம் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ தான் ப்ராப்பர்ட்டி என்ன மாதிரி இருக்குது, வீடியோவில் என்ன மாதிரி காமிச்சிருக்காங்க, நம்ம டேரெக்டாக விசிட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு லேண்ட் எடுத்து ப்ராப்பராக டெவலப் பண்ணி ப்ராப்பர் சிஎம்டி அப்ரூவல் வாங்கி லே அவுட்டாக பிரித்து சப்டிவிஷனோட இந்த ப்ராப்பர்ட்டியை சேலுக்கு கொடுக்குறாங்க. இதில் உள்ள எந்த ப்ராப்பர்ட்டியுமே ரீசேல் கிடையாது. நியூ பீஸாக புதுசாக ஃபார்ம் பண்ணி லே அவுட்லேருந்து கொடுக்குறாங்க. எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சப்டிவிஷனோட கொடுக்குறாங்க. சவுத்து, நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு அப்படின்னு எல்லா ஃபேஸிங்லேயுமே ப்ராப்பர்ட்டிஸ் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் பேங்க் லோன் தாராளமாக போகலாம். clear title ப்ராப்பர்ட்டியாக ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த gated community ப்ராப்பர்ட்டியில் twenty four feet thirty feet அப்படின்னு ரோடு, தார் ரோடு கொடுத்துருக்காங்க. Street light கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான gated community ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் ரெண்டு பிளாட்டாகவும் இல்லை மூணு பிளாட்டாகவும் சேர்ந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து லேஅவுட்டை வந்து ஃபார்ம் பண்ணி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெடி டு சேலுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய இப்போ ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
ரெடியாக இருக்குது.
ஸோ இந்த ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஜோன்ஸ்லேருந்து three hundred and fifty metres டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. So transport Sithalapakkam on main ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு one and half kilometre distance வந்து வரும். ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பர் ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறது வந்து எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுமனே ஒரு காலி மனையாக அவங்க வந்து கொடுக்கல. ஒரு லேண்ட் எடுத்து அதை எதையுமே ஒர்க் பண்ணாமல் அதை அப்படியே சேலுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை விட கம்மியான ப்ரைஸ்க்கே எடுக்கலாம். ஆனால் இவங்க வந்து ப்ராப்பராக ஒரு லேண்டை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் கொண்டு வந்திருக்காங்க, தார் ரோடு போட்டிருக்காங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டியை சுற்றி காம்பவுண்ட் வால் எடுத்து அது ஒரு gated community ப்ராப்பர்ட்டியாக மாற்றிருக்காங்க. ஸோ ப்ராப்பராக ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமரா வந்து அவைலபிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டியோடைய தரத்தை மேம்படுத்துறதுனால பர் ஸ்கொயர் ஃபீட் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து சின்னதாக ஒரு நெகோசியேஷன் கண்டிப்பாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு இதே மாதிரியான residential, commercial, apartment, individual villas, gated community properties, பட்டா, அந்த மாதிரியான ரியல் எஸ்டேட் சம்மந்தமான எந்த ப்ராப்பர்ட்டிஸ் டவுட் இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றின கூடுதல் விளக்கங்கள் மற்றும் தகவல்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை பற்றின தகவல் வேணும், லொக்கேஷன் வேணும், டேரெக்டாக சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்னாலும் Y T properties வந்து உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கப்படும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒய்டி ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.